கிங்டம்ல man of God, men of God, women of God, தேவனால் அனுப்பப்படுகிற ஊழியக்கார ஊழியக்காரிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தேவனையே தடுத்து நிறுத்துகிறீர்கள். நீங்க மனிதர்கள் தானே அப்படின்னு லைட்டா எடுக்காதீங்க. God works through people. தேவனை யார் மூலமா வேலை செய்யறாரு தெரியுமா? மனிதர்கள் மூலமாக கர்த்தர் வேலை செய்கிறார். God sends people. அனுப்புகிறாராம். அவர் அனுப்பினால் அவர்கள் வந்து பேசுவார்களாம். அவர்கள் பேசும்போது கேட்பார்களாம். கேட்கிறவர்கள் அதை நம்புவார்களாம். நம்புகிறவர்கள் அவரை தொழுது கொள்வார்களாம். தொழுது கொள்ளும் போதே அவர்கள் ரட்சிக்கப்படுவார்களாம். கர்த்தரால் அனுப்பப்பட்ட யாரோ ஒருவர். அதனாலதான் உங்க வாழ்க்கையில தேவன் அனுப்புகிற மனிதர்கள் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். Everything begins by speaking. தேவனுடைய ராஜ்யத்துல எல்லாமே எங்க தொடங்குதுன்னா பேச்சில தான் தொடங்குது. தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா பேச்சில தொடங்கி தான் பலத்துல முடியும். Not just speaking. அது பேச்சில் மாத்திரம் அல்ல, பேச்சு என்னவா மாறுதுன்னா வல்லமையை வெளிப்படுத்துகிறது. Start speaking. கர்த்தர் ஒரு மனிதனை அனுப்பி அனுப்பப்படாவிட்டால் எப்படி அவன் பிரசங்கிப்பான்? சரி, அவன் பிரசங்கிக்கட்டும், அவன் பிரசங்கத்தை கேட்டாதானே விசுவாசிப்பான். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல we missed many moments. நிறைய தேவனால் அனுப்பப்பட்டவர்களை என்ன பண்ணிட்டோம்னா மிஸ் பண்ணிட்டோம். இயேசு சொல்றாரு, அடா பாவிகளா, எருசலேமே எருசலேமே, உன்னை சேர்த்து கொள்றதுக்கு எத்தனை தரமோ நான் மனதா இருந்தேன், ஆனால் உனக்கு மனம் இல்லாமல் போயிற்று, உன்னிடத்தில் அனுப்பின தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவள் என்றாரு. I sent prophets. உன்னை ரட்சிக்கிறதுக்கு, உன்னை விடுதலையாக்குறதுக்கு I sent many prophets, you killed everyone. உனக்காக பேசுறதுக்கு நான் உன்கிட்ட ஆள் அனுப்பிச்சேன், நீ அந்த ஆளை மதிக்கவே இல்லடான்றாரு. உன்கிட்ட வந்து ஒரு ரெவலேஷன் ஒருத்தர் கொடுத்தாரு, ஒருத்தர் பேசினாரு, கர்த்தர் அற்புதம் செய்வார் பிரதர் அப்படின்னு சொன்னா உடனே நீ என்னன்ட்ட, நிறைய பேர் இந்த மாதிரி பேசிட்டாங்க கிளம்புங்கன்ட்டீங்க. இல்ல, God is sending people to speak into your lives. உங்க வாழ்க்கையில உங்க சூழ்நிலையில புதிய காரியங்களை அற்புதங்களை பேசுகிறதற்கு கர்த்தர் மனிதர்களை அனுப்புகிறார். கிங்டம்ல man of God, men of God, women of God, தேவனால் அனுப்பப்படுகிற ஊழியக்கார ஊழியக்காரிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தேவனையே தடுத்து நிறுத்துகிறீர்கள். இன்னைக்கு நீங்க இயேசுவை பார்க்க முடியுமா? சத்தத்தையே காணோம். You cannot see Jesus. இன்னைக்கு நீங்க இயேசுவை பார்க்க முடியாது, ஆனால் இயேசுவை சுமந்து வருகிற மனிதர்களை பார்க்க முடியும். You cannot see Jesus. இயேசு அந்த காலத்துல மூன்றரை வருஷம் இருந்தாரு, அப்ப நீங்க இயேசுவை பார்த்திருக்கலாம். இப்ப நீங்க இயேசுவை பார்க்க முடியாது. இயேசு என்ன சொல்லிட்டு போயிட்டாரு தெரியுமா? உன்னை ஏத்துக்கிட்டா அவன் யாரை ஏத்துக்கிட்ட மாதிரி, உன்னை பார்த்தா என்ன பார்த்த மாதிரின்ட்டாரு. அப்ப கேரியர்ஸ் ஆஃப் ஜீசஸ் தான் இன்னைக்கு இருக்கிறாங்களே ஒழிய ஜீசஸை நீங்க டைரக்டா என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அப்ப தேவன் மனிதர்களை அனுப்பி நம்மிடத்தில் பேசுகிறார். யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல ஆண்டவர் எத்தனை பேர் அனுப்பி இருக்கிறார் தெரியுமா?
நிறைய பேர் உங்க லைஃப்ல அனுப்பி கர்த்தர் பேசி இருக்கிறார். அந்தந்த ஸ்டேஜ்ல கர்த்தர் அடுத்தடுத்த ரெவலேஷனுக்கு சிலரை அனுப்பி தேவன் பயன்படுத்தி இருக்கிறார். நீங்க மனிதர்கள் தானே அப்படின்னு லைட்டா எடுக்காதீங்க. God works through people. தேவனை யார் மூலமா வேலை செய்யறாரு தெரியுமா? மனிதர்கள் மூலமாக கர்த்தர் வேலை செய்கிறார். God sends people. அனுப்புகிறாராம். அவர் அனுப்பினால் அவர்கள் வந்து பேசுவார்களாம். அவர்கள் பேசும்போது கேட்பார்களாம். கேட்கிறவர்கள் அதை நம்புவார்களாம். நம்புகிறவர்கள் அவரை தொழுது கொள்வார்களாம். தொழுது கொள்ளும் போதே அவர்கள் ரட்சிக்கப்படுவார்களாம். அப்பனா உங்க வாழ்க்கையில கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே அற்புதம் நடக்க ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஆமென்.